வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனக்கு ரெண்டு கேள்வி இருக்குது. முதல் கேள்வி வந்து, இவருக்கு சொன்னீங்கல்ல, அந்த அறிவிப்பாளர் தொடர் சரியா இருந்தாலும் குர்ஆனோட மாத- மோதுனாக்கா நாங்க ஏத்துக்க மாட்டோம்னு சொன்னீங்க. அப்ப அந்த அறிவிப்பாளர் தொடர் சரியா இருந்தோம் அது குர்ஆனோட மோத மோதுறதா இருந்து நீங்க நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த அறிவிப்பாளர் தொடர் வந்து அவங்க பொய் சொல்லி இருக்கிறாங்க. அப்ப அந்த அறிவிப்பாளர் தொடர்ல இருக்கிறவங்க வேற எந்த ஹதீஸ்லயாச்சும் நடுவுல வந்தாக்கா அந்த ஹதீஸ் எல்லாத்தையும் நீங்க மறுப்பீங்களா? முதல் கேள்வி.
அதாவது அவர் கேட்கிற ஒரு கேள்வியுமே தனித்தனியா எடுத்துக்குவோம். முதலாவது, ஒரு ஹதீஸ் வந்து குர்ஆனுக்கு மாற்றமா இருக்குது, அதை சொல்ற ஆட்கள்லாம் நம்பிக்கையான ஆட்களா இருக்கிறாங்க. அப்ப அந்த ஹதீஸை தள்ளிட்டோம்னு சொன்னா அவங்க எல்லாரும் பொய்யராயிடுறாங்கல்ல, அவங்க இடம் பெற்ற எல்லாத்தையும் பொய்ன்னு சொல்லணும்ல அப்படிங்கிற அவருடைய முதல் கேள்வி. அதாவது முதல்ல ஒருத்தர் பொய்யர்னு சொல்வதா இருந்தா திட்டவட்டமா அது யாருன்னு தெரியணும். ஏழு அறிவிப்பாளர் வருவாங்க ஒரு ஹதீஸ்ல, ஒரு ஆள் சொல்ல மாட்டாரு. புகாரி அவருக்கு உஸ்தாது, அவருடைய உஸ்தாது, அவருடைய உஸ்தாதுன்னு சொல்ல வரைக்கும் போவோம். சில ஹதீஸ் எட்டு எட்டு பேர் எட்டு சங்கிலி வரும், சில பேருக்கு ஆறு பேர் வருவாங்க. அப்ப அதுல யாரோ ஒருவர் தவறா சொன்னவர் இருப்பார்னு தான் அதுல வருமே தவிர, யாரோ ஒருத்தர் அதுல இப்ப இங்க இருக்குல்ல, யாரோ ஒரு திருடன் இருப்பாங்க எல்லாரும் திருடன் சொல்லிட முடியுமா? இங்க இருப்பதுல யாரோ ஒரு கெட்டாள் இருக்கலாம்ல, யாரோ ஒரு ஆள் இருப்பார் என்பதுதான் அதுல தெளிவாகவே தவிர இந்த ஆள் தான் பர்டிகுலர்னு உங்களுக்கு ஆகாது. அப்ப அந்த மாதிரி என்ன செய்யக்கூடாது, அந்த ஹதீஸ்ல நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் வெளிப்படையா நல்லவர்னு தெரிகிறதா, அவர் கெட்டவர்னு சொல்வதற்கு ஆதாரம் கிடைக்கிற வரைக்கும் அவர் கெட்டவர்னு சொல்லிடக்கூடாது. இந்த செய்தி குர்ஆனுக்கு மாத்தமா இருக்குது, இது யாரோ ஒருத்தர் ராங்கு பண்ணிருக்காங்க, அந்த ராங்கு கூட பொய்யாத்தான் இருக்கிற அவசியம் கிடையாது, புரிந்து கொள்வதில் தப்பா இருக்கலாம். அவர் வந்து அந்த சொன்னவர் வந்து ஏற்கனவே சொன்ன ஆள்கிட்ட கேட்கும் பொழுது அவர் அவர் ஒண்ணு சொல்லியிருப்பாரு, இவர் ஒரு வார்த்தையை விட்டுட்டு ரெண்டாவது ஆள் அறிவிச்சிருப்பாரு, வேணும்னு சொன்னான்னு சொல்ல முடியாது. காது காது தப்பு செஞ்சிரும், கவனம் தப்பு செஞ்சிரும், பொய்யருங்கிற மாதிரியான ரெக்கார்டு தான் அதை சொல்ல இயலாது. அதனால ஒரு அறிவிப்பா ஒரு ஹதீஸ் குர்ஆனுக்கு மாத்தமா இருந்தால் அதை சொல்லக்கூடிய ஆட்க நம்பகமானவர்கள் வெளிப்படையா தெரிஞ்சா அனைவரையும் நீங்க தள்ளவே முடியாது. அது ரூலே கிடையாது. அப்படி எந்த உலகத்தினுடைய நீதியிலையும் லாஜிக்கிலையும் கிடையவே கிடையாது. லாஜிக் என்னன்னு கேட்டா, ஒரு கூட்டத்துல ஒரு சம்பவம் நடந்துருச்சுன்னு சொன்னா அம்புட்டு பேரையும் குற்றவாளி ஆக்கிட மாட்டான். ஒரு நடந்திருக்கு, ஒரு கொலை நடந்திருக்கு, எட்டு பேர் தான் இருந்திருக்கிறீங்க, எட்டுல இன்னார்னு தெரிஞ்சாதான் அது குற்றவாளி ஆக்குவானே தவிர எட்டு பேரையும் நான் தள்ளி வச்சிருவோம் அப்படின்னு சொல்ல முடியாது. இது உலகத்திலையும் கடைபிடிக்க முடியாது, உலக நாட்டு சட்டங்கள்லையும் கிடையாது, எந்த லாஜிக்கலையும் கிடையாது. ஒண்ணு. அது போக அவங்க வந்து பொய் தான் சொன்னாங்கிற சொல்ல இயலாது. இந்த சாலி விஷயத்தை கூட என்ன பண்ணிருக்கலாம், தப்பா புரிஞ்சிருக்கலாம். ரசூல்லா ஒண்ணு சொல்லி கொடுக்காதேன்னு சொல்லி கூட குடுன்னு சொல்லியிருக்கலாம். ஒரு லாங்கு ஒரு சொல்லுதான், அது மாதிரிலாம் சிலதெல்லாம் நடந்திருக்கிறது. இந்த சகுனம் பாக்குற விஷயத்துல எல்லாம் பார்க்க கூடாதுன்னு ரசூல்லா சொன்னாங்கன்னு ஒரு அறிவு, பார்க்க சொன்னாங்கன்னு வருதுன்னு வருது. அப்ப அதுல ஒரு சின்ன ஒரு வார்த்தை மிஸ்டேக்ல ஒருத்தர் தப்பா புரிஞ்சிருக்கலாம், இட்டுக்கட்டி சொன்னாங்கன்னு வராது. இட்டுக்கட்டி பொய் சொன்னார்னு சொன்னா யார் அவரு, என்ன இட்டு கட்டினாரு, அதுக்குரிய சாட்சி என்ன, அதை வச்சு சொல்லணுமே தவிர, இப்ப நான் ஒண்ணு உதாரணம் சொல்றேனே, இங்க எல்லாரும் கூடி இருக்கிறோம், ஒரு ஒரு பத்து பவுன் செயின் ஒரு ஒரு அம்மா போட்டிருந்தாங்க, அதை காணா. இப்ப இப்ப இதுல யாரோ ஒருத்தன் அயோக்கியம் தானே, இதுல யாரோ ஒருத்தன் எடுத்திருக்கணும், வேற யாரும் இல்லையில. அப்ப அதனால இந்த மூணு பேர் எங்க அங்கீகரிக்கான்னு யாராவது சொல்லுவீங்களா? மூணு பேர் இருக்கிறீங்க, ஒரு நகை போயிடுச்சு, இதை தவிர வெளிய ஆள் யாரும் கிடையாது, எல்லாத்தையும் போட்டோ எடு, படம் போட்டு விடு, இந்த இவ்வளவு பேரையும் உள்ள எடுக்காது எங்கேயுமே, இவ்வளவு பேரையும் கேர்ஃபுல்லா இருக்குன்னு யாராவது சொல்லுவாங்களா? நாம வெளிப்படையானதை கொண்டு தீர்ப்பளிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். ஒரு மனிதனை வைத்துக் கொண்டு பர்டிகுலர் மனுஷனை சொல்ல முடியாது. கருத்தை ஏன் சொல்றோம்னா குர்ஆனுக்கு மாத்தமா இருக்கு, அவ்வளவுதான் ரூல். அவனை பத்தி அது எங்களுக்கு தெரியாது, அல்லாஹ் காட்டினா தான் செய்ய முடியும், யாருன்னு காட்டல. அதனால பொய் என்று அனைவரையும் சொல்வது வந்து அறியாமையில உள்ளது. அது உலகத்துல சிரிப்பாங்க, நீங்க எதுக்கு சிரிச்சே இல்ல, நீங்க அதுக்கு தான் எல்லாம் சிரிப்பாங்க. இதை போய் ரூலா சொன்னீங்கன்னு வைங்க, எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிருவான். அது ஒரு விளைவிக்கணும் ஒண்ணு.